அனைவருக்கும் வணக்கம். அடுத்த பகுதியை பார்க்க வந்திருப்பீங்க, வாங்க. ஸோ இது டே 3 கூவாகத்தில். ஸோ இன்னைக்கு வந்து நான் சொன்ன மாதிரி நல்ல அழகான விஸ்வாசம் நயன்தாரா சாரியை கட்டிட்டு, விஸ்வாசம் நயன்தாரா மாதிரியே கொண்டியை போட்டுட்டு தாலியா இருக்கிறதுக்கு கிளம்பலான்னு கிளம்புனேன். என்னன்னா எனக்கு வந்து டயர்டாக இருந்துச்சு. 3 நாள் பேக் டு பேக் அலங்காரம். ஸோ 3 நாள் அலங்காரம் பண்ணதுல எனக்கு தலைமுடியெல்லாம் ஃபுல்லாக ஸ்ப்ரே அடிச்சு இதாகிடுச்சு. அது எனக்கு டென்ஷனாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு வடக்கொண்டையை போட்டுட்டு அது அழகாக நிற்கணும்னு சொல்லிட்டு நல்லா ஸ்ப்ரே அடி அடின்னு அடிச்சு அந்த நிற்கணுன்றதுக்காக அடித்து நல்லா தாக்கிட்டேன். தாக்கிட்டு நல்லா ஹேப்பின்லாம் குத்திட்டேன். நான் யோசிக்கலை. ஸோ நார்மலி ப்ளோ ட்ரை பண்ணிட்டு தான் நான் வந்து எல்லாம் பண்ணுவேன். இந்த தடவை நான் தலை குளிச்சுட்டு இருந்தால் அப்படியே வடக்கொண்டையை போட்டோன்னே அது நல்லா சிக்கு சிக்குன்னு சிக்கிடுச்சு. ஆனால் கொண்டைக்கு நல்லா இருந்துச்சு, அது சிக்கி அழகாக இருந்தது. ஆனால் அந்த ஸ்ப்ரே வந்து தாலியாக இருக்கும்போது அதோட வேலையை காட்டுச்சு. பட் அதுக்கப்புறமா நான் வரேன். அப்போ அழகாக அலங்காரத்தெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து கிளம்பலான் இருக்கும்போது அங்கே கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு அக்கா அங்கே கிளம்புறதுக்கு. அப்போ நான் போய் நல்லா ஹோட்டல் அர்ச்சனாஸில் நல்லா சாப்பிட்டுட்டாங்க. சாப்பாடு நல்லா இருக்கும், நல்லா சாப்பிட்டு அங்கே மூத்த திருநங்கைகள்லாம் நிறைய பேர் பார்த்தேன். ஸோ அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு நல்லா சாப்பிட்டு நிறைய பேர் என்ன நல்லா சந்தோஷமாக பேசினாங்க என்கிட்ட. நானும் சந்தோஷமாக பேசிட்டு அங்கேருந்து கிளம்பி நாங்கள் முதலே போயிட்டோம். நீங்கள் அப்புறமா வாங்க, நாங்கள் முன்னாடியே போகிறோம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டு நான் அங்கே தான் நிறைய வீடியோஸ் இருந்தேன். வயக்காடெல்லாம் வீடியோ எடுத்துட்டு, மாடுங்களோடலாம் வீடியோ எடுத்துட்டு, அப்போ பெரியவங்களை பார்க்கலான்னு அவங்க பெரியவங்க இருக்கிற இடத்த தேடி போகலான்னு போகும்போது தேர் கிளம்பி வருது. அப்போதான் கூட்டமோ கூட்டம். நல்ல வேளை காவல்துறை அதிகாரிகளுக்கு ரொம்ப நன்றி. எப்படியோ ஏதோ ஒரு புண்ணியம், என்னோட புண்ணியம் நிறைய காவல்துறை அதிகாரிகளுக்கு எனக்கு தெரிஞ்சிருந்தது. ஸோ நான் வந்து இந்த மாதிரி தனுஜா வந்திருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னே எல்லாத்துக்குமே எனக்கு வழிவிட்டாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லா காவல்துறை அதிகாரியுமே ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்தாங்க. ரொம்ப ரொம்ப சேஃபா இருந்தது. அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம். ஸோ அதே மாதிரி இந்த தடவை நான் வந்தோடனே என்னை பத்திரமா உள்ள போகலாம் விட்டுட்டாங்க. ஸோ உள்ள போயிட்டு எங்களோட ஓட்டுநர் வந்து இப்போ மாறிட்டாங்க. விஜயன் நான் போயிட்டு கோகுல்னு ஒரு தம்பி வந்திருந்தாரு. அவரு சொந்த தம்பி மாதிரி நல்லா பாத்துக்கிட்டாரு. நான் கும்மி அடிச்சுட்டு இருக்கும்போது எனக்கு தண்ணி பாட்டில்லாம் தேடி கொண்டு வந்து கொடுப்பாரு, அக்கா குடிங்க அக்கான்னு. ரொம்ப நல்ல பையன், ரொம்ப சந்தோஷம் எனக்கு. இதெல்லாம் ஏதோ ஒரு பாக்கியம் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்ப அங்க போய் இறங்கிட்டு தேர் கிளம்பிடுச்சு. அப்பதான் 7 வருஷத்துக்கு அப்புறம் ஐயனை நான் பாக்குறேன்.
சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இறங்கி எங்கள் பெரியவங்க இருக்கிற இடத்த தேடிக்கிட்டே போகும்போது எங்களோட அந்த கேமரா டீமும் கூடயே வந்தாங்க. அவங்க எல்லா இடத்துலையும் வீடியோ எடுத்துக்கிட்டு அப்படியே போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷம் என்னன்னா, நான் அந்த வீதியில நடந்து போகும்போது ஒவ்வொரு குடும்பத்திலையும் எந்தெந்த குடும்பத்துல திருநங்கை கும்மி அடிச்சாங்களோ அவ்வளோ குடும்பத்திலையுமே தனுஜா வாடி வந்தாடுறி, வாடி வந்தாடுறி. நான் முதல்லலாம் இதே தான் பண்ணுவேன், நானே போய் வாலண்டியரா கும்மி அடிச்சுட்டு வந்துருவேன். இந்த தடவை ஒவ்வொரு ஊர் திருநங்கைகளும் வாடி வாடின்னு என்னை கூப்பிட்டு வரவேற்கும் போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் எல்லா குடும்பத்திலையும் போய் கும்மி அடிச்சேன். நானும் எங்க பாப்பாவும் எல்லா குடும்பத்திலையும் கும்மி அடிச்சோம். எல்லா குடும்பத்திலையும் போய் உட்காந்து பேசிட்டு வந்தோம். ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
நல்ல நல்ல கற்பூரம் வச்சு கையில சேவ குஞ்சு எம்மா கருங்கல்லால ஊடு கட்டி நல்ல கருத்த மச்சன உள்ள தள்ளி ஆன வருத பாருங்கடி, ஆன அசைஞ்சு வருத பாருங்கடி. அம்மா குதிரை வருத பாருங்கடி, குதிரை குதிச்சு வருத பாருங்கடி. அம்மா குதிரை மேல நம்ம கூத்தாண்டவர் குலுங்கி வராராம் பாருங்கடி. எம்மா தன்ன நன்னாதி நம் தன்ன நன்னாதி நம் தன்ன நன்னாதி நம் தன்னே. அம்மா பொம்பளை கட்டி அறுக்கும் தாலி இந்த பூலோகத்துல தங்க கொடி. இந்த ஆம்பளை கோச கட்டி அறுக்கிற ஆயந்திருநாள பாருங்கடி. அம்மா எட்டாலையா எனக்கு எட்டாலையா அட எட்டு நல்ல அட கற்பூரா அட பத்தல பத்தல என்பாரா நல்ல பத்து சுத்த.
எந்தெந்த ஊர்க்காரங்கன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா எல்லாரோடையும் நான் போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு எல்லாரோடையும் பேசிட்டு எல்லாரும் ஓடி வந்து கட்டி பிடிச்சி எல்லாரும் எனக்கு வார்த்தையால வர்ணிக்க முடியல. இந்த அன்பு எனக்கு சொல்லவே முடியாத அளவுக்கு அவ்வளோ அன்பு எனக்கு கொடுத்தாங்க. So so nice. எனக்கு என்ன சொல்றது, உறவுகள் இவங்க தான் உறவுகள்ன்ற அளவுக்கு ஒரு சந்தோஷம் எனக்கு. என்னோட சொந்த பந்தம்ன்ற மாதிரி ஒரு தனிப்பட்ட சந்தோஷத்தோட போய் எல்லாரோடையும் நல்ல மேக்சிமமா என்ஜாய் பண்ணேன். நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது வாடி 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 தனுஜா நீ வாடி, கும்மி அடிச்சுட்டு போடி, டான்ஸ் ஆடிட்டு போடின்னு அவங்களோட சந்தோஷமா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் இருந்தேன். அதுக்கப்புறம் தேரை பார்த்தேன். அப்புறம் எங்க பெரியவங்க திருச்சிக்காரங்களும் மதுரைக்காரங்க பெரியவங்களையும் போய் பார்த்துட்டு அவங்களோடையும் பேசிட்டு அதுவும் ஒரு வீடியோ எடுத்தாங்க மெட்ரோ மெயில். அதையும் முடிச்சுட்டு அப்புறம் அவங்கள்ட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு அப்படியே தேர் பார்க்க வந்த இடத்துல வந்துட்டு அப்போ மாளவிகா மம்மியை பார்த்தேன், சேலத்துக்காரங்க. அவங்களையும் பார்த்து அவங்க எல்லாரையும் முக்கியமாக எல்லாரையும் மேக்சிமம் பார்த்துட்டேன்.
12 வருஷமா எனக்கு இந்த அம்மானா உயிர். இவங்க பேசினா கேட்டுக்கிட்டே இருக்கலாம், அவ்வளோ ரொம்ப பிடிக்கும். இவங்களை இப்போ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தேன். 2016 கடைசி இதே தெரியல, இங்கே தான் பார்த்தேன், திருப்பி பார்த்துட்டேன். ரொம்ப சந்தோஷம். நான் பழனி.
தேனி மாவட்டத்துலேருந்து ஒருத்தவங்க வந்தால் நிறைய பேர் பார்த்தேன். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இவங்க பெங்களூர்ல இருந்து ராணி நாயக் அவங்களையும் நான் பார்த்தேன், அம்மாவையும் பார்த்தேன்.
தனுஜா எப்படிமா இருக்க? நல்லா இருக்கியா?
என் குருவோட இங்க இருக்கேன். இவங்க டான்ஸ் பாக்குறதுக்கு எங்கெங்கேயோ இருந்து இந்த கூவாகத்துக்கு பார்க்க வருவாங்க. நாங்கெல்லாம் புகழடைறதுக்கு முன்னாடி நாங்க வியந்து பார்த்த குரு இவங்க. உங்களை பார்த்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷம். என் பொண்ணு மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் களை கட்டுறா. எல்லாமே எல்லாம் எல்லாம் இவளை பத்தி எல்லா ஊர் உலகமே சொல்லுது. எனக்கு ரொம்ப பார்க்கணும் பார்க்கணும்னு நினைச்சிட்டு இருந்தேன். இப்பதான் இவளை கிடைச்சா. ஆனா எனக்கு முன்னாடியே தெரியும், குழந்தையில இருந்தே தெரியும். இருந்தாலும் என்னோட இடையில வந்துட்டு எனக்கு நம்பர் இவ்வளவு காணாம போச்சு. அதனால மிஸ் பண்ணிட்டேன். அதனால இந்த கூத்தாண்டர் கோயில எல்லாரும் சேர்ந்து வர்றப்ப இந்த பொண்ணு இப்பதான் கிடைச்சா. என் புள்ள, என் தங்கமயிலு, ரொம்ப பார்க்கறது ரொம்ப சந்தோஷம். கூத்தாண்டர் ஐயா இன்னும் நல்லா தீர்காயுச கொடுத்து நல்லா வைக்கணும் என் பிள்ளைய. ஓகே, சரி தங்க.
ஸோ ரொம்ப சந்தோஷம் எனக்கு எல்லா பெரியவங்களையும் பார்த்துட்டு. அதுக்கப்புறம் ஷானு அக்கா வந்து கும்மி அடிக்கிறதுக்கு எல்லாமே ரெடி பண்ணி கொண்டு வந்தாங்க, தேங்காய் கீங்காய் எல்லாம். ஸோ தேங்காய்லாம் வச்சுட்டு கற்பூரம்லாம் வச்சுட்டு அரவானுக்கு கும்மி அடிச்சு கடைசியாக அவருக்கு நான் ஆசீர்வாதம் அவர்கிட்டையும் வாங்கிட்டு.
அண்ணா அங்கிட்டு போயிடலாம், தேர் வருது. தள்ளிக்கணும். யார் பாட போறா?
கடகடன்னு நம்ம கொளுத்தணும். அது ஒரு பெரிய கட்டி ஓடை, பெரிய தேங்காய் வச்சு செருப்பு கழட்டி ஓடை. போதும் போதும் போதும். ரொம்ப தூக்கம். போதும் போதும். ஏய் தண்ணி வாங்கிட்டு தலா தாங்க தண்ணி தெளிக்கல. ஓரமா வைங்க. ஏய் குமிச்சு வை, குமிச்சு வை, நல்லா குமிச்சு வை.
ஏய் இங்க வா பாப்பா. அந்த சாக்கு வை, வை.
ஓ ஜோ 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 ஜோ.
அப்புறம் கிட்ட வந்து பிறகு சொல்றாங்க என் போனுடான்றாங்க.
கொஞ்சம் தள்ளி நில்லுங்க எல்லாரும். தண்ணி குடுங்க. ஏ பூக்காரா பூ வாங்குங்கடி.
கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
Start start start.
எங்க கண்ட புள்ள, எங்க கண்ட புள்ள, எங்க குமாரனை எங்க கண்ட, ஏல குமாரனை எங்க கண்ட, தெற்கு தெருவில தேரோடு வீதியில தெரு மேல கைய வீச கண்ட.
எங்க கண்ட, எங்க கண்ட, ஏல குமாரனை எங்க கண்ட, பாலகுமாரனை எங்க கண்ட, தெற்கு தெருவிலும் தேரோடும் வீதியிலும் தேரு மேல கைய வீச கண்ட.
அட குவார சேவல கூட்டிக்கிட்டு ரெண்டு கொம்பு கடையும் தான் ஓட்டிக்கிட்டு, கொம்பு கடையும் தான் ஓட்டிக்கிட்டு, கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற கோசா கூட்டத்தை பாருங்கடியே.
கோசா கூட்டத்தை பாருங்கடி.
கொம்பு கடையும் தான் ஓட்டிக்கிட்டு
கூட்டம் கூட்டமா கும்மி அடிக்கிற கோசா கூட்டத்தை பாருங்கடி. எங்க கோசா கூட்டத்தை பாருங்கடி.
வண்ண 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 கலைஞருக்கு வாடஞ்சம்பா வாடஞ்சம்பாட தட்டெடுத்து வண்ண வண்ண. ஆமாம்போ.
ஆமாங்கோ. ஐயாங்கோ.
சின்ன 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 கலைஞருக்கு.
தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க.
எடு எடு தேங்காய் எடு.
ஓகே.
ஆ தள்ளிக்கோங்க தள்ளிக்கோங்க.
ஓடுங்கடி, ஓடுங்க.
ஏத்துமா.
பிடிச்சிட்டிங்கன்னா நான் உள்ளே போகிறேன்.
மல்லிகைப்பூ கேட்டு போனேன். என்னோட லக்கு, எங்கள் பாப்பா சொன்னால் அவ ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணால் கிடைக்கலன்னு. எனக்கு என்னமோ தெரியல, நான் போனேன், 2 தடவை தான் கையை தட்டினேன், அந்த பையன் தூக்கி டப்புன்னு போட்டான். அந்த மல்லிகைப்பூ தான் கடைசியாக கொண்டையில் வச்சிருந்த மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி அருப்புக்காட்டுக்கு வந்தேன். அருப்புக்காட்டுக்கும் சும்மா வர முடியல, வர்ற வழியெல்லாம் திருநங்கை பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு எல்லா இடத்துலையும் எங்கெங்க மேலே அடிக்கிறாங்களோ வாங்கடி ஆடுங்கடி ஆடுங்கன்னு ஆடி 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 ஆடி.
அதுக்கப்புறம் சாப்பிட்டோம், கொஞ்சம் சோறு சாப்பிட்டோம், பசியில் கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டு வாய் சாப்பிட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி அருப்புக்காட்டுக்கு வந்தோம். அருப்புக்காட்டுக்கு வர இடத்துல நான் ஒரு தப்பு பண்ணிட்டேன், செருப்பை காரில் விட்டுட்டு வந்துட்டேன். ஸோ சரியான சூடு, நான் கும்மி அடிக்கும் போதெல்லாம் காலில் எதுவுமே இல்லை. அப்போ செம்ம சூடு, ஃபுல்லாக ஒரு கிட்டத்தட்ட 1 to 2 hours சூட்லேயே தான் காலை வச்சுட்டு இருந்தேன். கால் வெந்துருச்சு எனக்கு. நான் ஐயோ, அதில் வேற இந்த பையனுங்கிற அக்கா அக்கா செல்ஃபிக்கா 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 தனுஜாக்கா தனுஜாக்கான்னு. அப்போ கொஞ்சம் கஷ்டப்பட்டேங்க, ரொம்ப கொஞ்சம் கஷ்டப்பட்டேன் தான். செருப்பு கடைசி எங்கேயாவது இருக்கிற செருப்பையாவது போட்டு பார்ப்போமா, பிஞ்சு செருப்புன்னு ட்ரை பண்ணி பார்த்தேன். செருப்பு இல்லாமல் செத்துட்டேன். அந்த ஊர்ல எனக்கு எப்பவுமே இப்படிதான் நடக்கும். ஒன்று நான் கொண்டு போகிற செருப்பு பிஞ்சிடும், இல்லைன்னா இந்த மாதிரி அந்த அவர் அப்படிதான் பண்ணுவார். நான் கடைசியா போகும்போது இதே மாதிரி தான் பண்ணாரு, என் செருப்பு பிஞ்சிருச்சு. அப்புறம் அதே மாதிரி தான் சூடுல ரொம்ப கஷ்டப்பட்டேன். இந்த தடவையும் இதே மாதிரி தான் சூடு தாங்க முடியல, செருப்பை காலில் விட்டுட்டு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுக்கப்புறம் அருப்பு காட்டுக்கு போயிட்டோம். ரெண்டு பக்கமும் எனக்கு ஒரு இது இருந்துச்சு. இன்னொரு பக்கம் அந்த பையனுங்க பார்த்தா அக்கா அக்கா செல்ஃபிக்கா செல்ஃபிக்கா செல்ஃபிக்கா. எனக்கு அந்த வெக்கைக்கும் வேர்வைக்கும் சத்தியமா முடியாம போயிடுச்சு. ட்ரெஸ்ஸு கூட அது எங்கெங்க விலகுதுன்றதை கூட பார்க்க முடியாத அளவுக்கு டயர்ட் ஆயிட்டேன். அப்ப இந்த போட்டோ வீடியோ எடுத்தா தப்பான ஆங்கிள் எடுத்துருவாங்கன்ற பயம். இந்த பக்கம் எங்க மக்கள் பார்த்தா சந்தோஷமா வாடி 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 வாடின்னு கட்டி பிடிச்சிட்டு வீடியோ எடுப்பாங்க. ஸோ ரெண்டு பக்கமும் எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அருப்புக்காட்டுக்கு போனோம். போயிட்டு அப்போ ஷானு அக்கா அப்புறம் எல்லாரும் எங்களுக்கு வளையல் காசுன்னு கொஞ்சம் கொடுப்பாங்க. அப்போ நாங்கள் அதில் வந்து கண்ணாடி வளையல் வாங்கி போட்டுக்கலாம். ஸோ கை நிறைய கண்ணாடி வளையல் நாங்கள்லாம் வாங்கி போட்டுட்டு அறுக்கிறதுக்கு போனோம். அறுக்கிறதுக்கு போகும்போது உண்மையாக ரொம்ப வேதனையாக தான் இருந்துச்சு இந்த தடவை. ஏன்னா நான் வந்து கடைசியாக ஒரு தடவை திருமணம் பண்ணி பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஆசையை மனதில் வளர்த்தேன். அது அப்படியே பழையபடி பழைய குருடி கதவை துறடின்ற மாதிரி போய் முடிஞ்சிருச்சுல. அப்போ அந்த வேதனை மனதில் ஃப்ரெஷ்ஷாக இருந்தது, அந்த காயம் ஃப்ரெஷ்ஷாக இருந்தபடியாக அது ஒரு கண்ணீர் ஊத்துனது தான் எனக்கு. அதை நினச்சி அழுதுட்டு இருந்தேன். பட் ஓகே, அப்படி ஒன்றும் ஆழ்ந்த சோகம்னு சொல்ல முடியாது, இருந்துச்சு சோகம், இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அதை நினச்சி கொஞ்சம் கண்ணீர் விட்டேன் தான். கண்ணீர் வந்தது தான், அழுக வந்தது தான், கவலைப்பட்டேன் தான். அப்போ நல்லபடியாக போய் தாலி அறுத்துட்டு, தாலி அறுக்கும் போது கூட அதான் எனக்கு வாழ்க்கையில வந்து ஒரு பக்கம் உச்சக்கட்ட சந்தோஷம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் உச்சக்கட்ட வேதனையும் இருக்குன்ற மாதிரி, இந்த பக்கம் நம்ம ஆசைப்பட்ட வாழ்க்கை கிடைக்கலையேன்னு ஒரு பக்கம் நம்ம அழுதுட்டு இருந்தாலும், தாலி அறுக்க வந்த பையன் அக்கா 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 நான் உங்களை இன்ஸ்டாகிராம்ல பார்ப்பேன்க்கா, நான் தாக்கா உங்க தாலி அறுக்கணும்னு சொன்னான். அது ரொம்ப எனக்கு என்ன சொல்றது, கடவுளே நான் ஒரு இடத்துல வேற எங்கேயோ கொண்டு போய் புகழடைய வச்சாலும் இன்னொரு பக்கம் நான் ஆசைப்பட்டது கிடைக்காத அளவுக்கு வச்சிருக்கேன்றது ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு உணர்வு. அதை எப்படி சொல்றதுன்னு எனக்கு தெரியல.
தம்பி கொஞ்சம் பொறுப்பா, நான் அழுது முடிச்சிருக்கிறேன், அதுக்கப்புறம் நீ அறுத்துக்கோன்னு சொல்லிட்டு நான் உண்மையாக வேதனிச்சு அழுதேன். ஆனால் எங்கள் ஆளுங்க தான் எங்கே அழ விடுவாளுங்க. அவளுங்க ஏதாவது ஜோக்கை சொல்லி அதை சொல்லி இதை சொல்லி எல்லாம் சொல்லி சிரிப்பு காட்டி மல்லிகைப்பூவை பிச்சு கூத்தடிச்சு இப்படிலாம் பண்ணும்போது சிரிப்பு வந்துடும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக. அப்போ எனக்கும் சிரிப்பு வந்துருச்சு தான். அதுக்கப்புறம் தாலி அறுத்து வளையல உடைச்சிட்டு அழுதுட்டு.
பறக்கிறது நாங்க இப்பதான் கொஞ்சம் வாழ்றது, அதுக்குள்ளயா?
அடி பாவிங்களா பிஞ்சுங்களா, நேத்தானே தாலி கட்டினோம், நேத்து தானே தாலி கட்டினாங்க. சுற்றுலா கிட்ட இழுத்து விட்டுறாதீங்க. என் சேலை தாலி எடுத்துட்டாரே.
நல்லமணி நடுக்கழுத்து பொன்பரக்கம் நறுக்கி கல்கையில நாட்டருக்கு ஒப்பரமா நடுப்பரப்புக்கு சம்மதமா. ஸ்டார்ட் பண்ணலாமா? மதுரையில
அப்படியே கிளம்பி வந்தோம். அதுக்கப்புறம் எனர்ஜி இல்லாமல் போயிடுச்சு, சுத்தமாக எனக்கு எனர்ஜி இல்லை. அப்போ அப்படியே முடிச்சுட்டு கொஞ்சம் எஸ்கேப் ஆகலான்னு இப்படி திரும்பி பார்த்தேன். அந்த பக்கம் சாரதா நாயக் இருந்தாங்க, பாம்படுத்தி அவங்க உட்காந்துருந்தாங்க. உட்காந்துட்டு தனுஜா அப்படின்னாங்க. பாம்படுத்தி குரு சொல்லுங்க அப்படின்னு. மா மூக்குத்தி மெட்டி நீ கழட்டலமானாங்க. ஏமா கழட்டாம இருக்குன்னாங்க. அப்போ மெட்டியா அப்படின்னு குனிஞ்சு பார்த்து இப்படி புடவையை தூக்கும்போது கொலுசும் கழட்டணுமானாங்க. எனக்கு சத்தியமா டயர்ட், முடியல. அப்ப இப்படி சொன்னா ஐயோ கழட்டணுமான்னு சொல்லிட்டு மூக்குத்தி அப்போ மேல கழட்டி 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 பேசரி மூக்குத்தி கழட்டி வச்சேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் மெட்டியை கழட்டுமா, அவங்க முன்னாடி உட்காந்து கழட்டுமா, மெட்டியையும் கழட்டினேன். அதுக்கப்புறம் கொலுசையும் கழட்டினேன். கை நிறைய திங்ஸ் நிறைஞ்சு போச்சு, என்ன பண்றதுன்னு தெரியல. எல்லாத்தையும் கழட்டணுமா, எல்லாத்தையும் கரெக்டா பண்ணணும் அப்படின்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இங்க எங்க பாப்பாவையும் கழட்ட சொன்னாங்க. கழட்டுடி, ஏண்டி எல்லாத்தையும் கழட்டணுண்டியா போகணும்னா கழட்டிட்டு இருந்தோம். எனக்கு எங்க வைக்கிறதுன்னு தெரியல. ஏன்னா என்னோட வடகொண்டையில இருந்த திங்ஸே ஒரு பேக் ஃபுல்லா வச்சிருந்தேன் நான். அது பெரிய தப்பு பண்ணிட்டேன். அவ்வளோ ஹேர்னு யோசிக்கல நான். ஹேர் ஸ்ப்ரே வந்து கழட்டுறதுக்கு அவ்வளோ கஷ்டமா இருக்குன்னா அது முட்டி ஸ்டிஃப் ஆயிடுச்சு. ப்ளஸ் ஹேர் பின் வந்துகிட்டே இருக்கு. அவ்வளோ பின் குத்தி வச்சிருந்தேன், பன் பின் மல்லிகைப்பூக்கு அங்கங்க ஆடாம இருக்கணும்னு சொல்லி மல்லிகைப்பூ. அது அப்பதான் உணர்ந்தேன் பட்ட கஷ்டம். ஐயோ அந்த வெக்கைக்கும் இதுக்கும் ஒவ்வொரு பின்னா கழட்டி கழட்டி ஒரு பேக்ல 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 போட்டு வச்சுட்டு இருந்தேன். அப்போ ஒரு பேக் ஃபுல்லா இது, இந்த பக்கம் இதை எப்படி நான் கழட்டி எடுக்கிறது? இப்போ என்ன பண்ண, டக்குன்னு சிவானி அக்கா ஒரு ஐடியா கொடுத்தாங்க, இப்படி முந்தானையில வந்து போட்டு கட்டுறது. டக்குன்னு எனக்கு மைண்ட் வேலை செய்யல, அப்பதான் வேலை செஞ்சு. அழகா அவங்க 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 திங்ஸை பிரிச்சுட்டு முந்தானைக்குள்ள போட்டு எல்லாத்தையும் அழகா கட்டிட்டு பத்திரமா கிளம்பி வந்தோம். வரும்போது எனக்கு சத்தியமா தென்பே இல்லை, சுத்தமாக எனக்கு தென்பு இருக்கல, அவ்வளோ டயர்டாக இருந்துச்சு. வெள்ளைப்புடவை கூட கட்டுற அளவு கூட எனக்கு தென்பு இல்லை. நான் அப்படியே வெள்ளைப்புடவையை தூக்கி தலையில போட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். இதுதான் இந்த வருஷம் கூவாகத்தோட ஒரு என்னோட எக்ஸ்பீரியன்ஸ். நிறைய பேரை பார்த்தேன், நிறைய பேரை பார்க்க வாய்ப்பு கிடைக்கல. ஒரே இடத்துல தான் இருந்தோம். பட் டைமிங் இடிச்சதால சில பேர் முன்னாடி வந்துட்டு போயிட்டாங்க, சில பேர் பின்னாடி தான் வந்தாங்க. அப்படி டைமிங் இடிச்சதால வந்து நிறைய பேரை பார்க்க முடியாம போச்சு. ஆனா பார்க்க வேண்டிய நிறைய பேரை பார்க்கவும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சு. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இந்த வருஷம் வந்து நிறைய உறவுகளை சந்திச்சுட்டேன். அவங்கள பார்த்து ஒரு தழுவி அன்பை பரிமாறினது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஐயனையும் பார்த்தாச்சு. ஐயன்ட்ட நான் அந்த வருஷம் வேண்டிட்டு வந்திருக்கேன், எனக்கு எக்ஸாம்ஸ் நல்லா கிளியர் ஆகணும், எனக்கு வாழ்க்கையில நிம்மதி வேணும்னு வேண்டிட்டு வந்திருக்கேன், சந்தோஷம் வேணும்னு வேண்டிட்டு வந்திருக்கேன், எனக்கு அப்புறம் இதுக்கப்புறம் எவனையுமே காதலிக்க கூடாதுன்னு வேண்டிட்டு வந்திருக்கேன், என் மனசுல காதலே வரக்கூடாது, அந்த அளவுக்கு என்னை வச்சுக்கங்கன்னு வேண்டிட்டு வந்திருக்கேன். இன்னொரு விஷயம் வேண்டியிருக்கான்னு சொல்ல முடியாது, அது நடக்கும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவர் நடத்தி கொடுப்பாரு, அந்த வேண்டுதலோட வந்திருக்கேன். அதே மாதிரி வருஷ வருஷம் என்னை எங்க இருந்தாலும் வர வச்சிரு ஐயான்னு வேண்டிட்டு வந்திருக்கேன். அதையும் அவர் செஞ்சு கொடுத்தாருன்னா ரொம்ப சந்தோஷம். இது வரைக்கும் அவர் செஞ்சது எனக்கு ரொம்ப ஒரு ஆறுதலாக தான் இருந்தது. ஸோ எல்லாத்தையும் வேண்டிட்டு இன்னைக்கு நிறைய பேர் கேட்கலாம், என்ன ஃப்ரெண்டே கேட்டாங்க, நீ யூரோப்ல இருக்க, உன்னோட லைஃப் ஸ்டைல் வேறு மாதிரி, நீ ஏன் ஸ்டில் இந்தியாவுக்கு போய் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன்னு கேட்டாங்க. எனக்கு வந்து இது வந்து என்னோட கலாச்சாரம், என்னோட மக்கள், இதை நான் வந்து விட்டு கொடுக்க முடியாது. என்னுடைய இனத்துக்கு பாரம்பரியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இது. இதுவும் நாங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா எங்களை டக்குன்னு சொல்லிடுவாங்க, நீங்களாம் வந்து அமெரிக்காவை பார்த்து வேஷம் போட்டுட்டு வந்த ஒரு கூட்டம், உங்களுக்குன்னு ஒரு பாரம்பரியம் கிடையாது, இதெல்லாம் புதுசாக உருவானதுன்னு சொல்லிடுவாங்க. இப்போ இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணும்போது தான் எங்களுக்குன்னு கும்மி பாட்டு இருக்குது, எங்களுக்குன்னு கலாச்சாரம் இருக்குது, எங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, எங்களுக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது அப்படின்றது உணர்த்தக்கூடிய ஒரு இது. ப்ளஸ் எங்களை மாதிரி திருநங்கைகளுக்கு இந்த மூத்த திருநங்கைகளை பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். எனக்கு ஒவ்வொரு மூத்த திருநங்கையும் பார்க்கும்போது எனக்கு ஒரு நம்பிக்கை வரும், நான் பட்டதை விட இவ்வளோ கஷ்டத்தை பட்டு இவங்க வந்திருப்பாங்க, இவங்க இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களே, இவ்வளோ சந்தோஷமா வாழ்றாங்களே, சிரிக்கிறாங்களே, அவங்க முகத்துல புன்னகை இருக்கே, அப்ப நம்ம வாழ்க்கையிலயும் ஒரு சந்தோஷம் வரும், நம்ம வாழ்க்கையிலும் ஒரு புன்னகை வரும். நம்மளும் இந்த வயசை தொடும்போது இவங்கள மாதிரி நிறைந்த ஒரு குடமா ஆவோம், நிறை குடமா இருப்போன்ற ஒரு நம்பிக்கை எனக்கு வரும். அதெல்லாம் இங்க வந்து மூத்த திருநங்கை பார்க்க முடியாது, ரொம்ப வயசான திருநங்கைலாம் இங்க ரொம்ப குறைவு. ஸோ மோஸ்ட்லி இங்க எல்லா வெள்ளைக்காரங்களாம் லேட்டா திருநங்கையா மாறுறவங்க தானே. ஸோ எனக்கு அங்கே போகும்போது தான் ஓகே நம்ம மக்கள்ல இருக்காங்க, சாதிச்சுட்டு இருக்காங்க, சாதிச்சவங்க இருக்காங்கன்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வரும், ஒரு புத்துணர்ச்சி வரும். It's basically it's a totally therapy எனக்கு. அந்த தெரப்பி எனக்கு கிடைச்சிருச்சு. So happy about that. ரொம்ப ரொம்ப ஆறுதலாக சந்தோஷமாக நிறைவோட இந்த வருஷம் கூவாகத்தை நான் போய் பங்கெடுத்துட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. நன்றி மக்களே.